இந்த வீடியோ வந்து ஒரு பொது செய்தி மற்றும் ஒரு விழிப்புணர்வு புரிதல், அது மாதிரி ஒரு சில விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ண போறோம். என்ன அப்படின்னா, அதாவது டிசம்பர் 9ஆம் தேதி 2024 சுப்ரீம் கோர்ட்ல ரெண்டு நீதிபதிகள், ஒருத்தர் பேர் வந்து சூரியகாந்த், இன்னொருத்தர் பேர் வந்து மன்மோகன், இந்த ரெண்டு ஜட்ஜும் ஒரு கேஸை விசாரிச்சாங்க. அதாவது ஒரு என்ஜிஓட கேஸு. பிரசாந்த் பூஷன் அவரை பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது அவர் எந்த குரூப்பை சேர்ந்ததுன்னா, சிம்பிளா சொல்லணும்னா கபில் சிபல் குரூப் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் உடனே. சுயோமோட்டோ கேஸா எடுத்து அதை ஆர்கியூ பண்ணார். அவர் எதை பத்தி ஆர்கியூ பண்ணார் அப்படின்னா, இது வந்து இந்த மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸுக்கு வந்து, அதாவது புலம்பெயர்ந்து வெளி மாநிலங்கள்ல வந்து வேலை செய்யறவங்களுக்கு, அங்க வேலை செய்யறவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு கிடைக்கிறதுக்கு, ரேஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால லோக்கல்ல இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் ரேஷன் கார்டு அவங்களுக்கு இஷ்யூ பண்ணணும். இல்லைன்னா இ ஷ்ரம் அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்கு, அதுல ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு ரேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இது. இதை வந்து குறிப்பா இந்த இடத்துல குறிப்பா இன்னொரு விஷயத்த சொல்ல விரும்புறேன் நான். அதாவது நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமர் ஒரு மீட்டிங்ல வந்து என்ன சொன்னார்னா, நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, குறிப்பா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நான், இப்ப தமிழ்நாடோ இல்ல karnatakaலயோ வட மாநிலத்தவர்கள் வந்து இங்க வேலை செய்யறாங்கன்னு சொல்றாங்க. தயவு செஞ்சு அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. அதுல 80% பேர் வந்து வட மாநிலங்கள் மட்டும் இல்ல, அது அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்கன்னா பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க. இதை வந்து உளவுத்துறையும் கண்டுபிடிச்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இப்ப அசாம் சீஃப் மினிஸ்டர் கூட அதை பத்தி தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டருக்கு ஒரு கடிதம் எழுதி அதை எச்சரிக்கை விடுத்தாரு, பண்ண அதெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத பத்தி. இது மாதிரி வட மாநில வேலையாட்கள்னு நினைக்காம அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்கிறத குறிப்பா கவனிங்க. இதை வந்து நம்ம இதை வந்து மிஸ்கைட் பண்ணப்பட்டோம், நமக்கு தவறுதலான தகவல் அளிக்கப்பட்டு நம்ம வந்து திசை திருப்பியிருக்காங்க வட மாநிலம் வட மாநிலம். ஏற்கனவே ராகுல் காந்தியும் இந்தியாவை வந்து வடக்கு தெற்குன்னு பிரிக்க பாக்குறாரு. அதுல பல விதமான யூசேஜ் அப்படின்வாங்கள, அதாவது பல முறை அவர் பத்தி பல மீட்டிங்ல சொல்லியிருக்காரு. அதை பத்தி ஒரு பெரிய லெவல்லே சொல்லியிருக்காரு. இது வந்து பிரிவினைவாதத்துக்கு ஒரு முக்கியமான இடமா, ஐ மீன் பாயிண்டா தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த ஜஸ்டிஸ் ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எத்தனை நாளைக்கு இந்த ஃப்ரீ பீஸ் கொடுக்க போறீங்க, சீக்கிரமா இதுக்கு ஒரு முடிவு வரணும் அப்படின்னு கேட்டதுக்கு துஷார் மேத்தான சொலிசிட்டர் ஜெனரல், அவர் வந்து அரசாங்க ரெப்ரசன்டேட்டிவா, கவர்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவா வந்தார். அவர் மத்திய அரசனுடைய வக்கீலா. 81 கோடி மக்களுக்கு நாம வந்து ஃப்ரீ ரேஷன் கொடுக்குறோம், இதை தடுக்க நிறுத்த முடியாது. எதனால அப்படின்னா 2013 ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட், நல்லா கவனிங்க, ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் 2013 வந்திருக்கு. அதை பேஸ் பண்ணி நம்மளால இதை நிறுத்த முடியாது, இது கொடுக்கணும் அப்படின்ன போது இல்லை, இதுக்கு வந்து ஏதாவது ஒரு முன்னெடுப்பு செய்யணும், இதை கண்டிப்பா ஐ மீன் குறைச்சிட்டு வந்து கடைசியில் அதை நிறுத்துறதுக்கு பார்க்கணும் அப்படின்னு ரெண்டு ஜட்ஜும் அபிப்பிராயத்தை தெரிவிச்சுட்டு ஃபர்தரா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எல்லாருக்கும் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமும் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு நாளைக்கு நீங்க வந்து இந்த மாதிரி இலவசம் இலவசம் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீன்னு கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க? இது வந்து அப்படி நீங்க சொல்றத பார்த்தாக்கா 81 கோடி மக்கள் வந்து ஃப்ரீயா ரேஷன் வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா யாரெல்லாம் வரி கட்டுறாங்களோ, அவர் என்ன சொல்லிருக்காங்கன்னா ஒன்லி டாக்ஸ் பேயர்ஸ் அவங்க மட்டும்தான் அந்த ஃப்ரீ கிடைக்கல போல இருக்கு. இது ரொம்ப மோசமான ஒரு நிலைமை, இது நாடு குட்டிச்சோறு ஆயிடும். இது வந்து அதுக்கு பதிலாக நீங்க வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன், வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துறதுக்கான ஸ்டெப்பு முன்னெடுப்புகளை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த அப்போதைக்கு அதை முடிச்சுட்டார். இந்த பேக்ரவுண்ட்ல தான் நான் வந்து இப்போ ஒரு நியூஸை படித்தேன். என்ன அப்படின்னா BBMP, Bruhat Bengaluru Mahanagar Palike, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கடந்த 1.5 வருஷத்துல எவ்வளவோ டேக்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, வரி சுமை அதிகமாயிருக்கு. லேட்டஸ்டா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அதுதான் ஒரு வியப்பான ஒரு செய்தி. என்ன செய்தி அப்படின்னா பார்க்கிங் டேக்ஸ்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அது என்ன அப்படின்னா இந்த பார்க்கிங் டேக்ஸ் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து பெங்களூர்ல ஒரு பில்டிங் இருக்கு, நிறைய கட்டுமானங்கள், பிரஸ்டீஜ், சோபா, பிரிகேடுன்னு ஒரு அவங்க கட்டின ஒரு பில்டிங்ல, ஏதோ ஒரு பில்டிங்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாருக்கும் பார்க்கிங் லாட் கொடுப்பாங்க. ஒன்று ஓப்பன் பார்க்கா இருக்கும், இல்லைன்னா ஸ்டில்ட் பார்க்கிங் இருக்கும், இல்லைன்னா அண்டர் கிரவுண்ட்ல ஸ்டில்ட் பார்க்கிங், அந்த மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ராப்பர்ட்டிக்கு டேக்ஸ் கட்டுவாங்க. நல்லா கவனிங்க, அந்த ப்ராப்பர்ட்டிக்கு டேக்ஸ் கட்டுவாங்க, ஹோல் பில்டிங்க்கு டேக்ஸ் கட்டுவாங்க, சுத்தி இருக்கிற இடத்துக்கு டேக்ஸ் கட்டுவாங்க. அதெல்லாம் வந்து பெங்களூர் மகாநகர் பாலிகை வந்து கால்குலேட் பண்ணி எவ்வளவு வரி கட்டணும், சொத்து வரி அப்படின்னு சொல்லிட்டு அதுல அந்த பார்க்கிங் பிளேஸும் இன்க்ளூடட். இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னா புதுசாக இதை தவிர 2 ரூபாய் பர் ஸ்கொயர் ஃபுட் அப்படின்னு இருந்ததை ஃபிளாட்டாக ஒரு 600 ரூபா, 1000 காராக இருந்ததுனாக்கா 600 ரூபா ஒரு வருஷத்துக்கு. அதே ஹெவி வெஹிக்கிளாக இருந்துச்சுன்னா 1350 ரூபா. இந்த மாதிரி கேட்டகரைசேஷன்லாம் செஞ்சு பார்க்கிங்க்கு மட்டும் தனியாக டேக்ஸ் போட்டிருக்காங்க. சார் ஏற்கனவே ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்ல கட்டுறமே சொத்து வரியில, அது கிடையாது, தனியா பார்க்கிங். அப்ப என்ன ஆகுது உங்களுக்கு? டபுள் டாக்ஸேஷன் ஆகுது. உங்க சொத்துக்கு நீங்க வரி கொடுக்குறீங்க, பிளஸ் அதை தவிர ஒரு பார்க்கிங்க்குன்னு ஒரு வரியை கொடுக்க போறீங்க. இது வந்து என்ன அப்படின்னா ஒரு கயமைத்தனம் அப்படின்னு பலரால சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பெரிய அளவுல ஒரு மாதிரி வெடிச்சிருக்கு. ஆனா அட் the same time வழக்கம் போல மக்கள் வந்து எங்களுக்கு வந்து இலவசம் கிடைச்சா போறோம். என்னென்ன இலவசம் பாருங்களேன், பஸ் இலவசம், இந்த மாதிரி பல இலவசங்களை அனுபவிச்சிருக்காங்க. அதாவது மக்கள், அதாவது பெண்களுக்கு பஸ் இலவசம், பெண்களுக்கு சில உரிமை தொகை, அந்த மாதிரி எல்லாம் சிலது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா இந்த இஸ்லாமியர்களுக்கு வந்து 4% ரிசர்வேஷன், கான்ட்ராக்ட்ல ரிசர்வேஷன், இதுல வேலை வாய்ப்புல ரிசர்வேஷன், இந்த மாதிரி பலதும் முன்னெடுப்பு. எதுவுமே ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு சூட்சுமமான ஒரு நல்ல முன்னெடுப்பு இல்லாம எல்லாமே அந்த ஸ்டேட்டுக்கு பொருளாதார ரீதியாக மிக மிக மோசமான விளைவுகளை உண்டு பண்ணக்கூடியதாக எல்லா அறிவிப்பும் செஞ்சிருக்காங்க. சரி, ரைட். இப்ப நான் வந்து உங்களுக்கு என்ன செய்ய போறேன், 1.5 வருஷத்துல ஒரு லிஸ்ட் படிக்கிறேன் பாருங்க, எந்தெந்த டாக்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. முதல்ல வந்து ப்ராப்பர்ட்டி, சொத்தினுடைய கைடன்ஸ் வேல்யூ மதிப்பு கூடுது, அதை வந்து கூட்டிட்டாங்க நல்லா. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதுல டாக்ஸ் உங்களுக்கு ப்ராப்பர் நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் அதிகமாகும். அதை தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸையும் வேற இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அந்த ஸ்டாம்ப் டியூட்டி வகையான அதையும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹாஸ்பிட்டல், அது இந்த அதாவது அரசு சார்ந்த மருத்துவமனைகள்ல இருக்கக்கூடிய சர்வீஸ் சார்ஜஸ், சேவை வரிகள்லாம் இருக்குல்ல, அதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து மூணாவது. நாலாவதா வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன், வாகனங்களை வந்து ரெஜிஸ்டர் பண்றோம் இல்லைங்களா, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் எல்லாம் அதிகமாக்கியிருக்காங்க. ஐந்தாவதாக வந்து காலேஜில், அதாவது அரசு நடத்தக்கூடிய காலேஜில் அவங்களுடைய ஃபீஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறமா வந்து பெங்களூரு மெட்ரோ, அதை நம்ம மெட்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல வந்து கிட்டத்தட்ட 40% வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஃபேரெல்லாம், ரயிலில் போயிட்டு வர்றதுக்காக இருக்கிறலாம். அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் டேக்ஸ் முதல்ல வந்து அதனுடைய உற்பத்தி வியாபாரம் எல்லாம் நிறைய ஆகணும்னு சொல்லிட்டு கன்செஷன்லாம் கொடுத்தது எல்லாத்தையும் எடுத்துட்டு, கன்செஷன்லாம் எடுத்துட்டு வரியை அதிகப்படுத்திருக்காங்க. இவி அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு வரி அதிகப்படுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் 2 முறை எலக்ட்ரிக்கல் சார்ஜஸ், இது எல்லாமே நான் சொல்றது வந்து எல்லாருக்கும் பொது, அது வந்து தனி நபர் வீடா இருந்தாலும் சரி, இல்ல ஃபேக்டரிஸா இருந்தாலும் சரி, 2 முறை மின்சார இதெல்லாம் அதை விலையெல்லாம் ஏத்தியாச்சு. ஓகே, சார்ஜஸ், எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸை ஏற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் டீசல் பிரைஸ் 2 தரம் ஏற்றிருக்காங்க. இதை விட கொடுமை என்னன்னா, நாங்க விவசாயிகளின் நண்பன் அப்படி இப்படின்னு அவர் வந்து பச்சைல டர்பன் கட்டிக்கிட்டு ராகுல் காந்தி ப்ரொசஷன்லாம் போவார். ஃபார்மர்ஸ், விவசாயிகளின் நண்பன் சொல்லிட்டு அந்த விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய விதை இருக்குங்களே, சீடு அப்படின்னு, அது வந்து இந்த இது மூலமா கொடுப்பாங்க. விதை விற்பனை கூடம் இருக்கும், விவசாய விற்பனை கூடம் மூலமா தான் விதைகளை தான் விற்பனை செய்வாங்க. அந்த விதையினுடைய விலையை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 25% விலை, விதையினுடைய விலை அதிகமாக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துல பாருங்க, இந்த 6000 ரூபாய் வருஷத்துக்கு கிடைக்குது இல்ல, அது அடிபட்டு போயிடும். இப்ப அப்ப என்ன பண்ணுவாங்க, திருப்பியும் திசை திருப்புவாங்க. மத்திய அரசு வந்து உங்களுக்கு 6000 கொடுக்குறது போதாது, நீங்க இன்னும் அதிகமா கேளுங்க, 12,000 கேளுங்க. 12,000 கொடுத்தாலும் நீ விதைய விலையை இன்க்ரீஸ் பண்ணிட்டேன்னா அவங்க எப்படி அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும்? அந்த யோஜனை கிடையாது. சரி, நான் பண்றதை செஞ்சுக்கிட்டு இருப்பேன், ஆனா மத்திய அரசு தான் குறைக்கணும், மத்திய அரசு குறைக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, இது எப்படி வந்து இங்க தமிழ்நாட்டுல ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நான் பல பேரோட டாக்ஸில ஆட்டோல போகும்போதெல்லாம் கேட்பேன், சார் மத்திய அரசு வந்து இந்த ஜிஎஸ்டி குறைக்க மாட்டேங்கிறாங்க பெட்ரோல் டீசல். அரேப்பா, ஜிஎஸ்டி வந்து பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் ஜிஎஸ்டியே கிடையாதுன்னு பல பேர்கிட்ட பல முறை சொல்லி பார்த்துட்டேன், மண்ணாடி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்கிறாங்க. இல்ல சார், இல்லப்பா இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா. இதுக்கு என்ன கேட்டா ஒரே வழி என்ன தெரியுமா, இந்த மக்களை எஜுகேட் பண்றதுக்கு எப்படி அப்படின்னா, பேசாம போர்டு வச்சிடணும். ஆதார விலை, அடிப்படை விலை எவ்வளவு, மத்திய அரசனுடைய டாக்ஸ் எவ்வளவு, மாநில அரசனுடைய டாக்ஸ் எவ்வளவு அப்படின்னு போட்டுட்டாங்கன்னா, வேட்டை போட்டுட்டாங்கன்னா அப்பயாவது ஒரு புரிதல் வருமா அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம். இது யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தான் தெரியல. சரி, ஒருவேளை யாராவது இந்த வீடியோ பார்த்து மேல ஃபர்தரா 4 பேர் ஒரு சோசியல் அவேர்னஸாக எடுத்து செஞ்சாக்க நல்லதா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இந்த பாருங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது, நம்மெல்லாம் இங்க குயோ முறையும் கத்துறோம். karnataka ல பாருங்க, முதல்ல 3 ரூபா, 1.5 வருஷத்துல ஆயிருக்கு. முதல்ல 3 ரூபா, அதுக்கப்புறம் 3 ரூபா, இப்ப 4 ரூபா. இந்த பட்ஜெட் போது 10 ரூபா மொத்தமா 1.5 வருஷத்துல பால் 1 லிட்டர் விலை அதிகமாகி உள்ளது. நந்தினி அவங்களோடது, இங்க எப்படி ஆவின் இருக்கோ அங்க நந்தினி, அந்த நந்தினி மில்கோடது. அப்ப வந்து பெருசா பேசுறாங்கல்ல, போஷாக்கு இல்ல குழந்தைகள் கஷ்டப்படுறாங்க, தாய்மார்கள் கஷ்டப்படுறாங்க, பால் இல்லாம ஊட்டச்சத்து இல்லாத இதுன்னு. எதுக்காக 10 ரூபாய் ஒரு லிட்டருக்கு ஏத்திருக்காங்க? நல்லா நினைச்சு பாருங்க அதெல்லாம். சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த இலவசம் கொடுக்கறதுனால டிரான்ஸ்போர்ட்டேஷன் பயங்கர பிரச்சனையில இருக்கு. அதனால பஸ் ஃபேரை ஏத்திட்டாங்க பொதுமக்களுக்கு. ஆனா அந்த மகளிருக்கான இலவச பஸ் சர்வீஸ் அது ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல இலவசங்களை கொடுத்துட்டு அதுக்கு பதிலா ஒரு இலவசம் 2 இலவசம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதுவும் ரொம்ப சொற்பமான இலவசம் அது. ஆனா 15, 16 வகையான புது வகையான டாக்ஸ் போட்டு தள்ளிட்டாங்க, போட்டு தாளிச்சுட்டாங்க. இந்த இடத்துல நம்ம என்ன ஒண்ணு புரிஞ்சுக்கணும்னா, இலவசங்கள் வந்து தற்காலிகமானது, வளர்ச்சி தான் வந்து நிரந்தரமானது. இலவசங்களை வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து தான் ஆட்சிக்கு வர்றதுக்காக ஃப்ராடு பண்ணி சீட் பண்ணி கொடுத்துரும், தகுடுதத்தம் பண்ணி இலவசம் கொடுக்குறேன்னு சொல்லி அறிவிப்பு செஞ்சு வந்துருவாங்க, பதவிக்கு வந்துருவாங்க. அடுத்த முறை அவங்க போயிட்டாங்கன்னா அந்த இலவசங்களை யாரு கண்டினியூ பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? பண்ண முடியாது. அதனால நம்ம வளர்ச்சிக்காகத்தான் பாடுபடணும் தவிர இந்த இலவசம் அப்படின்னு சொன்னாலே அந்த மாதிரி பார்ட்டிகளை பேசாம தவிர்க்கிறது தான் நல்லது. இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இங்க பாருங்களேன், அரசு ஊழியர்களுக்கெல்லாம் சம்பளம் கண்ணா பின்னான்னு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. சரி, ஓகே, கேட்டாக்க வந்து சார் வந்து அது மத்திய அரசுல இருந்து மாநில அரசு வரைக்கும் பண்றாங்க. அது வந்து இந்த பே கமிஷனை வச்சு அதை பண்ணிடுவாங்க. மத்திய அரசு பண்ணா உடனே மாநில அரசு செய்யும். இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, உங்களால ஒண்ணு இலவசம், இன்னொன்னு வந்து இந்த அதாவது அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பளம் மற்றும் பென்ஷன், இது எல்லாமே கிட்டத்தட்ட 80% இருந்து 90% அரசுக்கு வரக்கூடிய வருமானத்திலிருந்து போய்விடுகிறது அப்படிங்கிறாங்க. இதுக்கு மேல வந்து இலவசத்துக்கு காசு கொடுக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது கட்டுமானம் வளர்ச்சி திட்டங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா எந்த ப்ராஜெக்டா இருந்தாலும் அதுல வேற என்ன வரும்? கரப்ஷன் இருக்கும். அதுக்கு வேற தனியா நிதி ஒதுக்கணும். பட்ஜெட்ல வந்து கரப்ஷனுக்குன்னு ஒரு தனியா ஒரு நிதி ஒதுக்கிட்டா பேசாம என்ன கேட்டா அது பண்ணிடலாம். இது வந்துங்க வளர்ச்சி திட்டங்களுக்கு, இது கட்டுமானங்களுக்கு, இது மக்கள் நலத்திட்டங்களுக்கு, இது வந்து கரப்ஷனுக்கு ஒரு 2.5 லட்சம் கோடி கரப்ஷனுக்குங்க நாங்க வந்து அனாவசியமா அதுல இந்த தொகுதியில் தொகுப்புல இருந்து அந்த நாங்க எடுக்க மாட்டோம், அந்த மாதிரி ஏதாவது பண்ணி தொலைச்சிடலாம்னு கூட அவ்வளவு வெறுப்ப இருக்கு சொல்றதுக்கே. சரி, ஒன்றும் செய்ய முடியாது, ரைட்டு. இதுல பாருங்க, ஹிமாச்சல் பிரதேஷ்ல பாருங்க, அவர் கை தூக்கிட்டாரு. எங்க கிட்ட பணமே கிடையாது, நாங்க வாக்குறுதி கொடுத்தோம், பழைய பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வரோம், ஓய்வூதியத்தை, அது வர முடியாது. அதுக்கப்புறம் கொடுமையானது என்னன்னா, யூரினரி டாக்ஸ்ன்னு ஒண்ணு போட்டாங்க, யூரினல் டாக்ஸ் அப்படின்னு போட்டாங்க. ஒரே குயமுறைன்னு மக்கள்லாம் கத்தல். உடனே நல்ல வேளை அதை இமாச்சல அரசு வந்து அதை திருப்பி எடுத்துக்கிட்டாங்க. அது ஒரு பாயிண்ட். இப்ப வந்து ரேவந்த் ரெட்டி தெலுங்கானா முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, 500 கோடி ரூபாய் கூட என்னால செலவு பண்ண முடியாது, ஏதாவது ஒரு திட்டம் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தேன்னா என்கிட்ட பணமே கிடையாது, நான் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டேங்கிறாரு. அப்புறம் நான் ஸ்டேட் எப்படி முன்னேறும்? வழியே கிடையாது. கட்டா கட் கட்டா கட்னு சொல்லி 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 இந்த லெவலுக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. 1 லட்ச ரூபாய் நீங்க யோசிச்சு பாருங்க, 1 லட்ச ரூபாய் ஒவ்வொரு மகளிருக்கும் நான் கொடுப்பேன்னு ராகுல் காந்தி. அப்ப வந்து எல்லாரும் கால்குலேஷன் போட்டு சொன்னாங்க, ஐயோ என்ன பேசுற, இந்தியாவுடைய மொத்த பட்ஜெட் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அதுக்காக எக்ஸாக்டா இதுதான் பட்ஜெட்டா சார் கேட்கறேன், ஒரு 25 கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உதாரணத்துக்கு. அவர் சொல்ற அந்த 1 லட்சம் ரூபாய் மகளிருக்கு கொடுத்தாருன்னா கொடுக்கிற பணமே 35 கோடிக்கு வருது, 32 கோடிக்கு வரைக்கும் வருது அது. அப்ப நீ வருமானம் 25 கோடினா செலவு உனக்கு வெறும் மகளிருக்கு கொடுக்கறது மட்டும் 32 கோடினா மற்ற செலவெல்லாம் கொஞ்சம் கூட பொருளாதார சிந்தனையே இல்லாம நான் ஜெயிக்கணும், ஆட்சிக்கு வரணும், பொய் சொல்லணும், ஃப்ராடு பண்ணணும், ஏமாத்தணும், இதை வச்சுதான் நடந்துகிட்டு இருக்கு எல்லாமே அப்படிங்கிறத தெள்ள தெளிவா நமக்கு தெரிய வருது. இப்ப பாருங்க, karnataka government வந்து 2025-26 பட்ஜெட்ல 7.65 லட்சம் கோடி கடன் வந்தாச்சு அவங்களுக்கு. இது போன நிதியாண்டை விட கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி அதிகம் அப்படிங்கிறாங்க. கடனா வாங்கி தள்ளுறாங்க. சரி, அது ஒண்ணு. அதுக்கு அடுத்தது பாருங்க, இப்ப தமிழ்நாட்டுக்கு அதே வந்தோம்னா தமிழ்நாட்டுக்கு வந்து கிட்டத்தட்டங்க ஒரு 8.5 லட்சம் கோடி மக்கள் பாப்புலேஷன். அதுக்கு வந்து 8 கோடி வரைக்கும், 8.25 கோடி வரைக்கும், லட்சம் கோடி வரைக்கும் கடன் இருக்கு. இப்ப 25-26 நிதி ஆண்டுல பட்ஜெட் படி பாத்தீங்கன்னா 9.5 லட்சம் கோடி வருது அப்படிங்கிறாங்க. இது வந்து அடுத்த எலெக்ஷனுக்குள்ள இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10 மாசம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 10 மாசத்துக்குள்ள இன்க்ரீஸ் ஆச்சுன்னா 10 கோடியை ரொம்ப வெகு சுலபமாக கடன் 10 லட்சம் கோடியை கடன் கடந்து விடும். இதுக்கு வந்து 70,000 கோடி யோசிச்சு பாருங்க. 70,000 கோடி அப்படின்னும் போது வட்டி மட்டும் கட்டணும் நீங்க. 70,000 கோடி அப்படின்னும் போது இன்ட்ரெஸ்ட் வந்து 7% வரைக்கும் வருது. ரொம்ப அதிகம். தனிநபர் கொடுக்குற மாதிரி இருக்கு. இந்த கார் லோன்லாம் வாங்குறாங்களா, அது கூட 8.5% எல்லாம் கொடுக்குறாங்க பல பிஎஸ்யூ பேங்க் எல்லாம். இவங்க 7% வந்து அரசாங்க கடனுக்கு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய ஒரு கடனுக்கு கிட்டத்தட்ட 7% வட்டி கொடுக்குறாங்கன்னா மிக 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 அதிர்ச்சியான தகவல், மிக மிக மோசமான பொருளாதார மேனேஜ்மெண்ட் அப்படின்னு, மேலாண்மை அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும் நம்ம. ஸோ யாருமே கவலைப்படலை. ஆக்சுவலா வந்து கவர்மெண்ட்னுடைய இதெல்லாம் எந்த ரேஞ்சில் இருக்கும்னா, ஏதோ ஒரு 4%, 4.5% ரேஞ்சில் தான் இந்த பாண்டெல்லாம் இஷ்யூ பண்ணுவாங்க. 7% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ நம்ம இருக்கோம். இதற்கு முக்கிய காரணமாக பல பொருளாதார வல்லுநர்கள் எதை பத்தி சொல்றாங்க அப்படின்னா, இந்த இலவசங்கள் தான் அப்படின்னு. இலவசங்கள், இலவச பஸ்ஸு, 100 யூனிட் வரைக்கும் மின்சாரம் ஃப்ரீ, எல்லாத்துக்குமே பேசிக்காக ஒரு காஸ்ட் இருக்கும். அதனால தான் supreme court சொல்றாங்க, இந்த இலவசங்களெல்லாம் ஒழிச்சு கட்டணும், எவ்வளவு சீக்கிரம் செய்ய முடியுமோ செய்யுங்க அப்படின்னு. அந்த நான் சொன்ன அந்த சூரியகாந்த் மற்றும் மன்மோகன் supreme court 2 ஜட்ஜும் அதை ரொம்ப சீரியஸா கையில எடுத்திருக்காங்க. எந்த அளவுக்கு அதனுடைய பயன் நமக்கு வரும், இல்லை எவ்வளவு சீக்கிரம் வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாத்தான் எனக்கு படுது இப்போதைக்கு. இலவசங்களை நாம் தவிர்க்க வேண்டும். நம்ம வந்து யோசிச்சு பாருங்களேன், 70,000 கோடி இன்ட்ரெஸ்ட் வேற கட்டணும். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அரசு ஊழியர் சம்பளம், பென்ஷன், எங்க போவாங்க, என்ன நாடு குட்டிச்சோராயிடும். கடன் சுமையில மூழ்கி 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 அடுத்த ஒரு பாகிஸ்தானாகவோ அடுத்த ஒரு இலங்கையாகவோ ஆகிவிடும் அப்படிங்கிறது தான். இவங்க உடனே என்ன பண்றாங்க சார், வந்து இதுல வந்து யூபியில வந்து 8 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. 8.8 லட்சம் கோடி கடன் யூபியில வாங்கியிருக்காங்களே, அவங்க வாங்கியிருக்காங்க, கரெக்ட், இல்லைன்னு சொல்லலை. அதை பத்தி பேசும்போது தான் அண்ணாமலை சார் வந்து ஒரு மீட்டிங்ல, ஒரு பொது உரையில பேசும்போது சொன்னதை கேட்டாங்க. அருமையான ஒரு அனாலிசிஸ் சொன்னார். என்ன சொன்னார்னா, அப்ப தமிழ்நாடுனுடைய பாப்புலேஷன் 8.5 கோடி மக்கள்னா யூபியோட பாப்புலேஷன் 27 கோடி, கிட்டத்தட்ட 3 மடங்குக்கு மேல இருக்கு. அதனால அது ஒண்ணு. ரெண்டாவது, யூபியில இருக்கிற கட்டுமானங்களை லிஸ்ட் போடுங்க, என்னென்னலாம் வந்து ப்ராஜெக்ட், ஓகே, டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட், ரோடோ பாலமோ எதுவோ மேம்பாலமோ எல்லாத்தையும் எடுங்க, உங்களோட லிஸ்ட் போடுங்க. உங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எப்படி இருக்கு, அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எங்க இருக்கு, ரெண்டையும் கம்பேர் பண்ணு. ஆக மொத்தம் அவங்க கடன் வாங்குறது தன்னுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றதுக்காக, நீங்க கடன் வாங்குறது வட்டி கட்டுறதுக்கும் இலவசங்களுக்கு கொடுக்கறதுக்கும், அதை தவிர கரப்ஷன், இதுக்கு தான் நீங்க வந்து கடன் வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல அவர் பேசுனதை நான் கேட்டேன். அதையும் உங்க கூட இப்ப ஷேர் பண்ணிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.